Hello hi friends, welcome to Kerala thamizachiயோட channel. எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி என்னென்னா ஒரு சிம்பிளான கிச்சன் க்ளீனிங் தாங்க. இது வரைக்கும் நான் இந்த மாதிரி எதுவும் வீடியோ எடுத்ததில்லை. நான் வந்து ஒரு சின்ன ஒரு ஷார்ட்ஸில் தான் நானாக வந்திருக்கேன். வீடியோவில் தான் ஃபஸ்ட்டு வீடியோக்கு வர்றதுக்கு நான் கொஞ்சம் தயக்கந்தாங்க. இதான் ஃபஸ்ட்டு எடுத்து போடலாம் வந்திருக்கேன். இதோட ரெஸ்பெக்ட் எங்கே எப்படி இருக்குதுன்னு எனக்கு தெரியல. எனக்கு தெரிஞ்ச மாதிரி வீடியோ எடுத்து போடுறேன். எனக்கு ஏதாச்சும் இதில் ஏதாச்சும் மிஸ்டேக் இருந்தால் கண்டிப்பாக நீங்கள் சேனலில் யாருன்னா போடுற ஃப்ரெண்ட்ஸ் யார் நண்பர்கள் இருந்தால் கண்டிப்பாக இது எப்படி வீடியோ போடணும்னு கொஞ்சம் சொல்லுங்கள். ஏன்னா நான் வீடியோ போட்டு ரீச் ஆக மாட்டேன்னா நூறு வீடியோக்கு அடுத்து போட்டிருக்கேன், ரீச் ஆகலை, என்னென்னு சொல்லுங்கள். இது என்ன கிச்சன் நான் ஒரு சின்ன க்ளீனிங் தாங்க. இது நம்ம காலையில் சாப்பாடு வைக்கும்போது எல்லாம் விழுறது குழம்பு அது இதெல்லாம் ட்ரை ஆகி பிடிச்சிக்கும். அதனால் ஈர துணியில் நான் துடைச்சிட்டேங்க. துடைச்சா நம்ம என்ன பண்ணுது, அது வர வரையாக நின்றுக்குதுங்க. அதனால் இந்த மூப்பு வச்சு நான் துடைக்கிறதுனால நல்லா ட்ரை ஆகிடுது. பார்க்குறதுக்கு நல்லா கிளாஸும் நல்லா இருக்குது. கபோர்டு தாங்க அடுத்து. இது மேலே விழுற தண்ணியெல்லாம் வர வரையாக இருக்கிறதுனால லைட்டாக ட்ரை கொஞ்சம் துணி தண்ணி நனைச்சி புழிஞ்சிட்டு அதை ட்ரை துணியில் துடைச்சா நல்லா சூப்பராகிடுங்க. அடுத்து மிக்சி தாங்க. காலையில் மாவு அரைச்சது அரிசி அது மேலெல்லாம் பொங்கி வந்துடுச்சு. அதனால் இதை கொஞ்சம் க்ளீன் பண்ணணும். துணியை வச்சு துடைக்கும் போது நம்ம காலையில் அரைச்சதுனால இவங்களை ஸ்கூல் அனுப்பிச்சி விட்டு துடைக்கும் போது ட்ரை ஆகிட்டுக்கும். அதனால் என்ன பண்ணலான்னா பட்ஸு தாங்க நான் யூஸ் பண்ணுறேன். இந்த பட்ஸு லைட்டாக தண்ணியில் நனைச்சிட்டு அங்கே துடைக்கும் போதும் அதை ஈரம் பிடிச்சி அந்த மாவெல்லாம் வந்துடும். துணியில் வந்து ஜஸ்ட்டு இந்த ஒரு சின்ன கேப்பில் நம்மளால் துடைக்க முடியாது. பட்ஸு வந்து நம்ம சின்ன கேப்லேயும் இது நல்லா எடுக்கிறதுக்கு நம்ம ஹெல்ப்ஃபுல்லாக இருக்குதுங்க. அதாவது இந்த நம்ம தண்ணி எல்லாம் போய் இந்த மோட்ரு கீழே நின்றுக்கும். அதாவது ஊற்றுனா தண்ணி மட்டும்தான் வரும். அதை போகிற இந்த அரிசி மாவோட இது எல்லாம் அங்கேயே தான் நின்றுக்கும். அதனால் இந்த பட்ஸ் போட்டு துடைக்கும் போது அது எல்லாம் அந்த வேஸ்டேஜ் எல்லாம் நம்ம எல்லாம் எடுக்க முடியும். கண்டிப்பாக நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். பிடிச்சிருந்தால் எனக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இது அதாவது எனக்கு ஃபஸ்ட்டாக வீடியோ போடுறதுனால தெரியலைங்க. இது மிஸ்டேக் இருந்தால் கண்டிப்பாக சொல்லுங்கள். நீங்கள் நம்ம மீன் வாங்கிட்டு வந்துருக்கோம், அதை க்ளீன் பண்ணிக்கலாம். இங்கே வந்து தினமும் மீன் யூஸ் பண்ணுவோம். க்ளீன் பண்ணிட்டு ஒரு அரை மணி நேரம் அது மசாலா தடவி பொரித்து எடுத்து வச்சாச்சு. இனி சாப்பிட்லாம் வாங்க.